வணக்கம் நண்பர்களே. இப்போ முக்கியமான விஷயம், நேற்று அமித்ஷா வந்து சிலதெல்லாம் முடிச்சிருக்காரு. அது வந்து துக்ளக் ஆசிரியரை போய் பார்த்து அவர் கேர் ஆஃப் இயரா இதுக்கப்புறம் ரொம்ப நாள் கழித்து வர்றாரு. அவர் அரசியலை பார்த்துக்கிறதுக்கு ஒரு ப்ராஜெக்ட் கொடுத்துருப்பார். அவர் வீட்டுக்கு போனார். இவர் வர சொல்லலாம், ஆனால் அது மீறி அவர் வீட்டுக்கு போனார். புரோட்டோக்கால் மீறி அமித்ஷா. ஷோக்கு அப்புறம் அவர் தான் சில டீட்டெயிலெல்லாம் தரவுகள்லாம் ஷேர் பண்ணியிருப்பாங்க. அண்ணாமலை இதுக்கு முன்னாடி நேற்று போனார். அப்போது இதில் என்னென்னா உறுதி, நம்ம ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கோம். இதுக்கு முன்னாடி 5-6 வீடியோ முன்னாடி நயினார் வந்து தலைவர், இவர் ஒருங்கிணைப்பார், ஏதோ வைஸ் வர்ஸா. அப்போ இன்றைக்கி வந்து அந்த இது வாங்கும் போது ஏன்னா இவர் போனார்னா சரியாகாது அண்ணாமலைங்க. அவரே சொல்கிறார் இங்கே தான் இருப்பேன். அப்போ இவர் வந்து ஒரு இன்றைக்கி ஒரு இது கொடுக்குறாங்க, இந்த அது ஒரு நாமக்கே வாஸ் தான் தலைவர் தேர்ந்தெடுக்குன்னு சொன்னால் நயினாருக்கு இவர் கையில் பிடிச்சி கொடுக்குறாரு. நாளைக்கு தான் தெரியும். அதில் வந்து அவர் தான் கொடுத்துருக்காரு. இப்போ ஒருவேளை நயினார் தலைவராக இருந்தால் இவர் அதுக்கு மேலே ஒருங்கிணைப்பாளர், தேர்தல் பூரா வியூகம் வகுக்கிறதெல்லாம் அண்ணாமலை தான் இங்கே. அதுக்கு மேலே ஒரு படி அதுவும் சொல்லியிருக்காரு அண்ணாமலை பேட்டியில் முந்தியே, நான் அதுக்கு மேலே இருப்பேன், இங்கே தான் இருப்பேன், நிறையா சொல்லியிருக்காரு. சென்ட்ரல் ஆஃபர்லாம் வேண்டான்ட்டார். இப்போது இல்லை இவர் தலைவராக இருந்தால் அதுக்கு மேலே அவர் இருப்பார். அது சரியாகுமான்னு தெரியல இல்லையா? அதனால அவரை வந்து தென் மாவட்டங்களில் கொஞ்சம் அந்த செகண்ட் பொசிஷன் இருக்கிறத ஹீல்டு பண்ணுறதுக்காக முக்குளத்தூரில் இது வரைக்கும் கொடுக்காதனால அதுவும் கொடுத்துடலாம். எல்லாம் ரெண்டு ரெண்டு தடவை கவுண்டர் சமுதாயம் எல்லாமே இருந்துட்டாங்க, தலித்தோ எல்லாமே இருந்துட்டாங்க இது வரைக்கும். அதனால முக்குளத்தூர் கொடுத்துருந்தா அதுக்கு மேலே, ஏன்னா அவர் சொன்ன வார்த்தை தான் முதல்ல, நான் இங்கே தான் இருப்பேன், போட்டியில் அதுக்கு மேலே இருப்பேன், எங்கே போக போகிறேன்னு சொன்னார் இல்லையா? இதுக்கெல்லாம் மேலே அவரை சூப்பர் ஃப்ளவர் மாதிரி அவர் வந்து அதுக்கு மேலே ஒருங்கிணைப்பாளர் அந்த மாதிரிலாம் வச்சு இந்த தேர்தல் வழி நடத்தல அந்த மாதிரி இதில் ஒருங்கிணைப்பாளர் தலைவர் தான் அப்படிங்கிற மாதிரி கொண்டு போ. அது வந்தால் தான் தெரியும். இன்றைக்கி பத்திரிகையாளர் கூட அமித்ஷா கேட்கும்போது என் பக்கத்தான் இருக்கார், நீங்கள் ஒன்றும் கட்சி நடத்தலையில, நாங்கள் பார்த்துக்குறோன்ட்டார். பக்கத்தில் அமித்ஷா பக்கத்தில் இவர் தான் இருந்தார். அதுக்கப்புறம் தான் நயன்தாரா உட்காந்துருந்தார் நாகேந்திரன். ஸோ எது எப்படியோ அந்த பக்கம் இபிஎஸ் கூட்டணிக்கு வந்துட்டார் ஆல்மோஸ்ட். நீ மற்ற தினகரன் வாசன்லாம் வந்து சேர்ந்துப்பாங்க. அதுக்கு வந்து இவர் வந்து நாங்கள் தலையிட மாட்டோன்ற வார்த்தை வருது அமித்ஷாட்ட. ஒரு வேளை அவங்களாம் இங்கே கூட்டணியில் இன்டாக்ட் பண்ணலாம். அவங்க வந்து இப்போ ஈக்குவல் மாதிரி தானே, 20 20 18, அது 21ன்னா ஏடிஎம்கே 18, கிட்டத்தட்ட ஈக்குவல் ஆகிடுச்சு இந்த கூட்டணி அந்த கூட்டணி. அப்போ 100 சீட்டை வாங்கி இவங்க கொடுத்துப்பாங்க எல்லாருக்கும். அப்போ அந்த கொடைக்குள்ளே வரணும். வெறும் ஏடிஎம்கேவோட இப்போ இருக்க எடப்பாடியும் பாஜக மட்டும் பத்தாது. இதில் டாப்பப்பாக சீமான லேட்டரில் என்ட்ரி ஆனார்னா அது ஒரு சீட்டு கூடி வர எங்கேயோ போயிடலாம். நீ இதெல்லாம் கூட்டினாலே உங்களுக்கு 50% மேலே போகும்போது 10% சிவாவும் 60% மேலே போகும் கணக்கு பார்த்தீங்கன்னா ஆக்ஷன் பொசிஷன்.
அது முதல்ல இது முடித்தா அப்புறம் இந்த கூட்டணி ஆசிட்டிஸ் இருக்குது அப்படி அங்கங்கே. இது போக லேட்ரல் என்ட்ரியாக இருக்கும் சீமான். இல்லைனாலும் அது தனிச்சிருந்தாலும் அவர் கிறிஸ்டின் ஓட்டை விஜய் பிரிப்பார், சீமானே இந்த கூட்டணி வரும்போது வந்துடும். ஆனால் கொஞ்சம் சீட்டுகள் அப்போ திமுக வரும். அது வர விடாமல் பண்ணணுன்னா அதான். இது இப்போ மட்டும் இல்லை, 29ல் க்ளீன் ஸ்வீப் பண்ணுங்கிறது தான் இது. ஏன்னா 4வது பெரிய ஸ்டேட்டு இந்தியாவில். இதில் சும்மா வெட்டியாக 40 40 வாங்கி ஒன்றும் செய்யறதில்ல. அதில் சீட்டு குறையுதுன்னா இருந்த சீட்டுக்கு இது வரைக்கும் என்னத்தை பண்ணானு அதான். அதனால் திராவிடங்கிறது அறவே ஆகாது. முதல் திமுக வரை ஒழிச்சிட்டு அப்புறம் பார்த்துக்கலாம். இப்போ கிங் மேக்கர் ஆயாச்சுன்னா அதுக்கப்புறம் எலெக்ஷனில் அண்ணாமலை சிஎம் ஆகிக்கலாம். இந்த ஸ்பெல் விட்டு அடுத்த ஸ்பெல் அது நிறைய வச்சுருப்பாங்க திட்டம். அவங்க எல்லாம் என்ன நம்ம கற்பனை அடங்காதெல்லாம் அவங்ககிட்ட இருக்கும். அவங்க ஒன்று ஒன்றா வரும் அந்த டைமில். ஸோ அந்த மாதிரி கூட்டணி போகுது. சரி, அது சரி. இப்போ பொன்முடி என்ன ஓசி பஸ்ஸுன்னு சொன்ன பொன்முடி இன்றைக்கி அந்த விலை மாதிரியுடைய நெத்தியில் இந்துக்கள் பட்டை போடுறதா இல்லை நாமம் போடுறதையோ சேர்த்து சைவம் வைணம்னு அதை விலை மாதரோட லிங்க் பண்ணி பேசியிருக்கேன் அப்படி ஆபாசமாக. அது கனிமொழியை சொன்னார் குறிப்பிட்டிருந்தோம். அந்த வீடியோவுக்கு இணைக்கிறேன், இதில் பாருங்கள். இது மாதிரி இந்த மாதிரி ஐடியாலாம் தீக்கால் இருந்த ஆள் இவர். 500 சும்மா 100 200 தீக்கால் இருந்தால் அங்கே வந்து பெரியார் வந்து அடித்து துரத்திருந்தால் கருணாநிதி மூலியமாக இங்கே வந்து அமைச்சரானார். திமுகவே ஆட்கள் இந்த சிவாஜி கிருஷ்ண யாரோ ஆட்கள்லாம் இருக்கா அண்ணாமலை சொல்கிறாங்க தேர்ட் ரைட் பர்சன்லாம் பேசுறதுக்கு. இல்லை மந்திரியாக கொடுத்தா நீ என்ன உச்சாணிக்கு முடிச்சாலும் அந்த பிளட்டு இது போகாது. பேசிக்கலி தீக்கா எல்லாருமே தீக்கா தான். இந்த தீக்கா பிரச்சாரத்துக்கு இருந்த ஆள் பிற்பாடு வந்து சேர்ந்தா அப்படி இல்லை உயர்கல்வி மந்திரி வெக்கமாக இல்லை. அதான் திமுக. அது ஒன்றும் பண்ண முடியாது. மக்களாக பார்த்து செருப்படி கொடுத்தா தான் ஒழிக்க முடியும். நன்றி.
ஒரு விலை மாதவியின் வீட்டுக்கு ஒருத்தன் போறான். போகும்போது அங்க அந்த அம்மா கேட்குது, நீ பார்த்து நீங்க சைவமா வைணவமா அப்படின்னு கேட்குது. அவனுக்கு ஒன்றும் புரியல. அவன் பணம் எவ்வளோ 5 கொடு 10 கொடுன்னு கேட்டான்னா ரைட்டு. என்னடா இங்கே வந்திருக்கிறோம் நாம ஒரு விலை மாது வீட்டுக்கு நம்மளை வந்து சைவமா வைணவமான்னு கேட்குறாங்க அப்படின்னு கேட்டான். அந்த அம்மா சொல்லிச்சான், என்னம்மா ஒன்றும் புரியலையே அப்படின்ட்டான். ஒன்றும் இல்லை, சைவம்னா இப்படி வைணவம்னா இப்படின்னுச்சான். ஒன்றும் புரியல, சைவம்னா இப்படி வைணவம்னா இப்படி, ஒன்றும் புரியல. என்னவா சொல்ற, இதுன்னு அது தீமம் விபூதி இது தானே, அதில் என்ன இருக்கு அப்படின்னா, இல்லை சைவம்னா படுத்துக்கிறது, வைணவம்னா நின்னுங்கிறது.